பாலிவுட் நடிகர் சைஃப் அலிகான் மத்திய பிரதேசத்தில் ராஜ குடும்பத்தை சேர்ந்தவர். போபால் நவாபான பட்டோடி கிராமத்தை சேர்ந்த சைஃப் அலிகானுக்கு போபாலில் பூர்வீக சொத்து இருக்கிறது. போபாலை சேர்ந்த நவாப் குடும்பத்தின் வாரிசுகளில் ஒருவர் தான் இந்திய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் மன்சூர் அலிகான். அவருக்கும் நடிகை ஷர்மிளா தாக்கூருக்கும் மகனாக பிறந்தவர் தான் சைஃப் அலிகான். பட்டோடி அரச குடும்பத்துக்கு சொந்தமாக போபாலில் அரண்மனை உள்பட பதினைந்தாயிரம் கோடிக்கு சொத்துக்கள் உள்ளன. போபாலின் கடைசி நவாப் ஹமிதுல்லா கான் தான். இவருக்கு மொத்தம் மூன்று மகள்கள். இதில் மூத்த மகள் அபிதா இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானில் செட்டில் ஆனதால் அவரது இந்திய குடியுரிமை ரத்து செய்யப்பட்டது. அதேபோல் இரண்டாவது மகள் சஜிதா சுல்தான் இந்திய கிரிக்கெட் வீரர் இப்திகார் அலியை திருமணம் செய்து கொண்டார். இவர்களது மகன் வழி பேரன் தான் நடிகர் சைஃப் அலிகான். இந்தியா பாகிஸ்தான் பிரிவினையின் போது பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்தவர்களின் சொத்துக்கள் எதிரி சொத்துக்களாக கருதப்பட்டு அது மத்திய அரசால் கையகப்படுத்தப்படும். இதன் அடிப்படையில் அபிதா பாகிஸ்தானுக்கு குடிபெயர்ந்ததை காரணம் காட்டி போபால் அரசு குடும்ப சொத்துக்கள் அனைத்தையும் கடந்த இரண்டாயிரத்தி பதினான்காம் ஆண்டு அறிவித்து அதில் சஜிதாவின் சொத்துக்களையும் கொண்டு வர முயன்றுள்ளது. இதை எதிர்த்து நடிகர் சைஃப் அலிகான் கடந்த இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு மத்திய பிரதேச நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்தார். இதை ஏற்றும் மத்திய அரசு கையகப்படுத்த தடை விதித்த நீதிமன்றம் கடந்த ஆண்டு டிசம்பர் மாதம் அந்த மனுவை தள்ளுபடி செய்தது. ஏனெனில் இரண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு மத்திய அரசால் பிறப்பிக்கப்பட்ட அரசாணையில் போபால் அரசு குடும்பத்து சொத்துக்களில் வாரிசுகள் உரிமை கொண்டாட முடியாது என அறிவித்திருந்தது. ஆனால் தற்போது மத்திய அரசுக்கு விதிக்கப்பட்ட தடை நீக்கப்பட்டதால் போபால் அரச குடும்பத்து சொத்துக்களுக்கு மீண்டும் சிக்கல் ஏற்பட்டது. தடையை நீக்கியதோடு சைஃப் அலிகான் முப்பது நாட்களுக்குள் சம்பந்தப்பட்ட தீர்ப்பாயத்தில் மேல்முறையீடு செய்து நிவாரணத்தை பெற்றுக் கொள்ளலாம் என்றும் அறிவுறுத்தியிருந்தனர். ஆனால் கொடுக்கப்பட்ட முப்பது நாட்களுக்குள் சைஃப் அலிகான் மேல்முறையீடு செய்யவில்லை. இதன் காரணமாக சைஃப் அலிகானின் பதினைந்தாயிரம் கோடி சொத்துக்களை அரசு கையகப்படுத்த வாய்ப்புள்ளது. அண்மையில் திருடனால் கத்தியால் குத்தப்பட்டு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வந்த சைஃப் அலிகான் அதிலிருந்து மீண்டு வருவதற்குள் பதினைந்தாயிரம் கோடி மதிப்புள்ள சொத்துக்களை இழக்க உள்ள தகவல் பேரதிர்ச்சியை கொடுத்திருக்கும். முன்னதாக நடிகர் சைஃப் அலிகானை தாக்கிய நபர் கத்தி குத்து சம்பவத்திற்கு பிறகு இக்ரா என்ற மொபைல் கடைக்கு சென்று ஹெட்போன்களை வாங்கியுள்ளார். அங்கிருந்து சிசிடிவி காட்சிகளை மும்பை போலீசார் வெள்ளிக்கிழமை கைப்பற்றியுள்ளனர். சம்பவம் நடந்து சுமார் ஆறு மணி நேரத்திற்கு பிறகு காலை ஒன்பது மணி அளவில் பதிவாகியுள்ள சிசிடிவி வீடியோவில் தாக்குதல் நடத்தியவர் நீல நிற சட்டையில் ஒரு பையுடன் இருப்பதை காண முடிகிறது. வீடியோ வெளியானதை தொடர்ந்து அந்த கடைக்காரர் பிடிஐ செய்தி நிறுவனத்திடம் பேசியுள்ளார். அவர் எனக்கு ரூபாய் நூறு கொடுத்தார். நான் அவருக்கு ரூபாய் ஐம்பது திருப்பி கொடுத்தேன். அவர் கடையை விட்டு வெளியேறினார். சில போலீஸ் அதிகாரிகள் கடைக்கு வந்து சிசிடிவி காட்சிகளை எடுத்துச் சென்றனர். அவர்கள் அந்த நபரை பற்றி விசாரித்தனர். அவர் என்ன செய்தார் என்பது எனக்கு தெரியாது என்று அவர் கூறியுள்ளார். வியாழக்கிழமை அதிகாலையில் மும்பையின் பாந்த்ரா பகுதியில் உள்ள தனது அடுக்குமாடி குடியிருப்பில் சைஃப் அலிகான் தாக்கப்பட்டார். இந்த தாக்குதல் சம்பவம் குறித்து மும்பை போலீசார் தீவிர விசாரணை நடத்தி வரும் நிலையில் நான்காவது சிசிடிவி காட்சி வெளிவந்துள்ளது.
முன்னதாக சைஃப் அலிகானின் பாந்த்ரா வீட்டின் கட்டிடத்தில் இருந்து சிசிடிவி காட்சிகள் வெளிவந்தன. அதிகாலை ஒன்று முப்பத்தி எட்டு மணியளவில் சந்தேகத்திற்கிடமான ஒருவர் படிக்கட்டுகளில் ஏறி செல்லும் காட்சி அந்த வீடியோவில் காணப்பட்டது. அவரது முகம் ஒரு துணியால் மூடப்பட்டிருந்தாலும் அவர் ஒரு பையை எடுத்து செல்வது தெரிந்தது. தாக்குதலில் சைஃப் அலிகானுக்கு முதுகெலும்புக்கு அருகில் ஆறு காயங்கள் ஏற்பட்டன. மருத்துவமனைக்கு கொண்டு செல்லப்பட்ட அவருக்கு அறுவை சிகிச்சை செய்யப்பட்டது. வெள்ளிக்கிழமை வெளியான மருத்துவமனையின் அறிக்கையில் சைஃப் அலிகான் நன்றாக குணமடைந்து வருவதாகவும் அவரால் நடக்க முடிகிறது என்று மருத்துவர்கள் தெரிவித்திருந்தனர்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யுங்க. மேலும் இதுபோல் வீடியோ தொடர்ந்து பார்க்க நம்ம ஊர் சேனலை சப்ஸ்கிரைப் மற்றும் ஃபாலோ செய்யுங்க.